என் குழந்தையே இன்று இந்த நரசிம்மர் வாக்கு காரணம் இல்லாமல் உன் கண்களில் படவில்லை உன்னை தேடி நான் வருவதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கின்றது என் வாக்கு பொய்க்காது என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த நரசிம்மரின் வாக்கை முழுமையாக கேள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை அடித்து விரட்ட உன் அப்பன் வந்திருக்கின்றேன் நான் உன் முன்னால் நிற்கின்றேன் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீய வினைகள் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும் நல்ல விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த நரசிம்மர் கண்ணில் பட்டிருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்க போகிறது என்று அர்த்தம் இத்தனை நாளும் நீ தாங்கிய உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து மீண்டு வரப்போகின்றாய் என்று தான் அர்த்தம் எப்பொழுதும் எல்லா விஷயங்களும் நன்மையை கொடுக்காமல் தீமையை கொடுக்கிறதே என்று எண்ணி வருந்தினாய் அல்லவா உனக்கு நன்மை என்றால் என்ன என்பதனை நான் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன் உனக்கு இடைஞ்சல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் இதனால் வரையிலும் நீ சந்திக்கின்ற போராட்டங்களை கண்டு மனம் சந்தோஷம் அடைந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இப்பொழுது என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள் இவர்களை இத்தோடு நான் விட்டுவிடப் போவதில்லை உனக்கு இவர்கள் கொடுத்த துன்பங்களுக்கான உனக்கு இவர்கள் கொடுத்த துன்பங்களுக்காக சேர்த்து வைத்து வேதனையை அனுபவிக்கப் போகின்றார்கள் யார் வாழ்க்கையில் நீ கெடுதலை நினைத்தாய் தெரியுமா என்று அவர்களிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இந்த நரசிம்மரின் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ எப்படி கெடுதலை செய்ய முயற்சி செய்தாய் என்று தான் இந்த நரசிம்மர் அவர்களுக்கு எச்சரிக்கையை கொடுத்து கொண்டிருந்தேன் நான் கொடுக்கின்ற வாய்ப்புகள் அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக திருந்தி வருவதற்கானது அதை பயன்படுத்தி கொண்டால் அவர்கள் மீண்டு வந்து விடுவார்கள் இல்லாத பட்சத்தில் என்றுமே அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என் குழந்தை இன்று இந்த நரசிம்மர் நம்மை எதற்காக தேடி வந்திருக்கிறார் என்று யோசிப்பதை விட நான் உன் முன்னால் வந்து நிற்பதற்கு என்ன காரணம் என்பதனை நானே சொல்லிவிடுகின்றேன் உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது முதலில் இந்த எண்ணங்களை எல்லாம் வேறறுத்துவிட வேண்டும் எல்லா எண்ணங்களையும் என் செலுத்திவிடு உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு என்ன அப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீர்களே என்று என் குழந்தை நினைக்கலாம் நீ நினைப்பது எனக்கு புரிகின்றது ஓரளவிற்கு மேல் எந்த ஒரு வாரத்தையும் நீ தூக்கி சுமக்க வேண்டாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த நரசிம்மர் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கும் பொழுது எதற்கும் நீ வருத்தப்படாதே நீ அனுபவித்த சோதனைகளும் துயரங்களும் இனிமேல் முடிவுக்கு முடிவிற்கு வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற போகின்றது நீ எதிர்பார்த்த தருணங்கள் எல்லாம் வரப்போகின்றது நீ எதை கேட்டு என்னிடத்தில் பிரார்த்தனை செய்தாயோ அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ மறக்காதே ஒரு கதவு மூடப்பட்டால் இன்னொரு கதவு நிச்சயமாக திறக்கப்படும் என்று அப்படித்தான் வாழ்க்கையில் உனக்கான நல்ல கதவு போகின்றது அந்த கதவை இந்த நரசிம்மர் நான் திறந்து வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே உனக்கு என் மீது நம்பிக்கை இருப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன் என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகின்றது என்றால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை தவிர்க்காமல் கேட்க வேண்டும் இத்தனை காலமும் நான் உன்னை தேடி வராமல் இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு ஏனென்றால் முன்பெல்லாம் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய ஆட்டமும் தெய்வத்தின் மீது அல்ல எல்லாவற்றிலும் நீயாகவே சமாளித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய் ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இப்பொழுது சக்தியை அதிகமாக நாடிக்கொண்டிருக்கிறது நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு தீர்வு என்ற ஒன்று தெய்வத்திடம் இருந்து மட்டும்தான் கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கிவிட்டது அதனால் நீ எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் என்னை அதிகமாக நினைவில் கொள்ள தொடங்கிவிட்டாய் இந்த நரசிம்மர் நமக்கு எதையாவது செய்ய மாட்டாரா சிங்க முகத்தோடு இருக்கின்ற இவர் ஒரு கண் நம் வாழ்க்கையை பார்த்து விட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்லது நடக்குமே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா உன்னுடைய இந்த யோசனைக்கான பதிலை தான் இந்த நரசிம்மர் கொண்டு வந்திருக்கின்றேன் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு தீர்த்து கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் உன்னால் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பேன் எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த அப்பா எந்த கேள்வியும் கேட்காமல் உன் கைகளில் தர தயாராக இருக்கின்றேன் எந்த நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காது உனக்கு எத்தனை கெடுதல் இவர்கள் செய்தாலும் சரி நீ அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காதே ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இவர்கள் கொடுக்க நினைக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நான் தண்டனை கொடுப்பேன் அதற்கிடையில் இவர்களை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு நீ எதையாவது செய்ய போக நாளை அது உனக்கே பிரச்சனையாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதனால் வரையிலும் நீ இவர்களால் பட்ட கஷ்டங்கள் போதும் இனி ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகுவதை உன்னால் காண முடியும் நரசிம்மரின் அருளை பெற்றுவிட்டாய் அல்லவா இந்த நரசிம்மரின் கண் பார்வை உன்மீது விழுந்து விட்டது உன் வாழ்க்கையை நான் என்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டேன் இதன் பிறகு உன்னை நெருங்குவதற்கு சற்று எதையுமே எதிர்கொள்ள நீ சற்று தயாராக இருக்க வேண்டும் என்ன நடந்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பு எந்த விஷயங்கள் எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் மீட்டெடுத்து உனக்கான நல்ல நேரத்தை அடைய முடியும் என்பதனை நீ ஏற்றுக்கொள் என் குழந்தையே நான் உனக்கு தர நினைப்பது எல்லாம் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தை மட்டுமல்ல உனக்கான தைரியத்தையும் உனக்கான துணிச்சலையும் நான் உனக்குள் கொடுக்க விரும்புகின்றேன் இந்த தைரியமும் துணிச்சலும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்று கொள்ள தயாராக இரு யாராவது என் பிள்ளைக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தார்கள் என்றால் இந்த நரசிம்மர் கொடுக்கின்ற ஒரு சத்தத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாட்களாக இருக்க நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் இனி நிச்சயம் உன் வாழ்வில் நீ வெற்றியை காண்பாய் உன் சோதனைகள் உன் சோதனை காலம் முடிந்து விட்டது என் குழந்தையே இனி உனக்கு நல்லது நடக்கும்